நீங்கள் சிறுநீர் கழிக்கிறதுக்கு அடிக்கடி ராத்திரியில் எந்திரிக்கிறீங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு தான். ராத்திரியில் அடிக்கடி சிறுநீர் கழிக்கிறதுக்கு எந்திரிக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஏஜிங். அதை நம்ம எதுவுமே பண்ண முடியாது, எல்லாத்துக்கும் வயசாகும். ஸோ ஏன் வயசானா யூரின் அதிகமாக அடிக்கடி போகிறோம் அப்படின்னா, one of the main reasons என்னென்னா, ஆன்டி டயூரிட்டிக் ஹார்மோன் அப்படிங்கிற ஒரு ஹார்மோன் நம்ம சின்ன வயசில் அதிகமாக சுரக்கும், எஸ்பெஷலி ராத்திரியில். பட் ஏஜ் ஆகும்போது அந்த ஹார்மோன் குறையும். குறையும் போது யூரின் ப்ரொடக்ஷன் அதிகமாகும். அதனால தான் நம்ம அடிக்கடி யூரின் போவோம். ஸோ இதை எப்படி தடுக்கிறது இல்லை குறைக்கிறது அப்படின்னு பார்த்தா, லைஃப் ஸ்டைல் மெஷர்ஸ், ஃப்ளூயிட் இன்டேக்கை வந்து நம்ம குறைக்கணும். ஸோ ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம வந்து ஒரு 10 மணிக்கு தூங்குறோம் அப்படின்னா ஒரு 7-8 மணியிலிருந்து தண்ணி குடிக்கிறத குறைக்கணும். இதனாலேயே 2-3 தடவை எந்திரிக்கிறது, ஒரு தடவையோ இல்லை மேக்ஸிமம் 2 தடவையோ போகிற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இந்த தொந்தரவு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்கள்.